Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி வந்துட்டு ஏதாச்சும் பொருள் வாங்கினோம்னா இந்த மாதிரி rubber band போட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த பொருளை தூக்கி போடாமல் எதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு ஃபோர்டீன் விதமாக நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ போட்டாச்சு. அதோட லிங்க் வேணுமா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெயிண்ட் பாட்டில் தான் நான் எடுத்திருக்கேன். பசங்க வந்து பெயிண்ட் அடிக்கும் போது, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கும் போது இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி rubber ஒன்று எடுத்து அந்த பாட்டிலோட சென்டரில் அடியிலேருந்து மேல் இந்த மாதிரி சென்டரில் வர மாதிரி இப்படி போட்டு விட்டுக்கலாம். அடியிலேருந்து மேலே வந்து வர மாதிரி இப்படி போட்டு விட்டுட்டு ப்ரஷ் வச்சு நம்ம வந்து பெயிண்ட் வந்து எடுப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு வந்து நிறைய பெயிண்ட் வந்துடும். அப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டிலோட எட்ஜில் வந்துட்டு நம்ம துடைப்போம். அது க்ளோஸ் பண்ணும்போது வெளியே வந்து வழிஞ்சிட்டு வர மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு லீக் ஆகும். இந்த மாதிரி அந்த டைமில் வந்து இந்த மாதிரி ரப்பர்லேயே நம்ம வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க பெயிண்ட்ஸ்லாம் வந்துட்டு அதுலேயே வந்து நம்ம தொடச்சி விட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணும்போது இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலும் ஒரு டேப்லெட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வீட்டில் வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்க ரெகுலராக வந்துட்டு டைமிங்க்கு வந்துட்டு டேப்லெட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இருக்கும்போது நம்ம வெளியே போகும்போது அவங்க வந்து டேப்லெட் எடுத்துகிட்டு வராமல் விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த டைமில் வந்து மறந்து போயிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லையே போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக ஞாபகம் வந்துடும். அவங்களும் எடுத்து இது பண்ணிக்குவாங்க, நம்ம பார்க்கும்போதுமே எடுத்து கொடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பசங்களெல்லாம் வெளியே கூட்டிகிட்டு போகும்போது அவங்க இந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக வந்து வாட்டர் பாட்டிலில் அவங்களால குடித்தா மேலையெல்லாம் ஊற்றிக்குவாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஸ்ட்ரா வச்சு குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் கை தவறி உள்ளே விட்டுருவாங்க பாட்டிலுக்குள்ளே. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்ட்ராவில் ஃபஸ்ட்டு நல்லா வந்துட்டு rubber band வந்து ஒரு நாலஞ்சு சுற்று போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறத வந்து பேக் சைடு பக்கமாக வந்துட்டு பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ராவை வந்து பாட்டிலுக்குள்ளே விட்டுட்டு அந்த rubber பேண்டை வந்து அந்த பாட்டிலோட வெளிப்பக்கமாக இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா அவங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு நீட்டாக இருக்கும், ஸ்ட்ராவும் உள்ளே போய் விழுகாமையும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸ்ட்ரா மட்டும் இந்த மாதிரி rubber band போட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா வேணுங்கும் போது இந்த மாதிரி போட்டு கொடுத்தா குடிச்சிக்குவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஆயில் கேனும் ஒரு டிஷ்யூ பேப்பரும் தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம வந்துட்டு எந்த மாதிரி பாட்டில் வாங்கினாலும் இந்த மாதிரி எண்ணெய் லீக் ஆகிறது லீக் ஆகிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி டிஷ்யூ போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி rubber வந்துட்டு போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து லீக் ஆகிற எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா அதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு அப்சர்வ் ஆகிக்கும். எப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு தோன்ற டைமில் அதை எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கூட இந்த rubber பேண்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஒன்று கீழே ஒன்று போட்டு விட்டுக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து இதையும் ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். இந்த மாதிரி மளிகை பொருள்லாம் வாங்குற டைமில் இந்த மாதிரி பாதி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு பே யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி டைமில் வண்டு வரத்துக்கு வந்துட்டு அதில் பூச்சி வரத்துக்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து rubber பேண்டை கூட போட்டு வச்சு நீட்டாக வந்து டைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இப்போ ட்ராவலிங் டைமில் இந்த மாதிரி சார்ஜரு அண்டு ஹெட்செட்ஸ்லாம் நம்ம வந்து கொண்டு போவோம். அந்த மாதிரி டைமில் அப்படியே தூக்கி வந்து போட்டோம்னா வந்துட்டு பேக்குள்ளாரையே அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக கச கசன்னு இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இப்படி ரோல் பண்ணி நம்ம வந்து இந்த rubber பேண்டை கூட போட்டு வச்சுக்கலாம். டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் நம்மக்கிட்ட வந்து கண்ணாடி பேங்கிள்ஸ் இருக்கும், இல்லை வேறு விதமாக பேங்கிள்ஸ்லாம் நம்ம வந்து செட்டாக எடுத்து வைக்கணும்னு நினைப்போம். வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கிளஞ்சி கிளஞ்சி போயிட்டு நம்ம எங்கே இருக்குதுன்னு தேடுறதே நம்மளுக்கு வந்து பெரிய விஷயமா இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் கிளம்புற டைமில் அந்த மாதிரி இருக்காமல் இந்த rubber வந்து உள்பக்கமாக விட்டு வெளிப்பக்கமாக எடுத்து இந்த ரெண்டையும் ஒன்றா பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி வந்துட்டு டூத் பிக்கு அப்படி இல்லைன்னா ஊதுபத்தி குச்சி வந்து எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் குச்சி மட்டும் இருக்கும் பார்த்திங்களா, அதை வச்சு இந்த மாதிரி உள்ளே வந்து ஃபஸ்ட்டு அந்த ரப்பருக்குள்ளே விட்டுட்டு அதிலிருந்து ஒரு சுற்று இந்த மாதிரி மறுபடியும் அந்த டூத் பிக் மேலேயே ரெண்டு சைட்லேயுமே அதை எடுத்து போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். நம்மளுக்கு நீட்டாக அதோட செட்டாக அப்படியே இருக்கும். இந்த மாதிரி இல்லை அப்படிங்கும் போது அந்த rubber நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரியே உள்பக்கமாக விட்டு பிடிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து சேஃப்டி பின் கூட நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக அதோட செட்டு அப்படியே நம்மளுக்கு வந்து இருக்கும். நம்ம வந்து நீட்டாக அது எது வேணுமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஊதுவத்தி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஊதுவத்தி வந்து இந்த மாதிரி வெளியே வந்து வாசப்படிக்கிட்ட வாசக்கால் கிட்டலாம் நம்ம வந்து சொருகி வைக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரி டைமில் சொருகி வைக்க முடியாது அப்படின்ற டைமில் இந்த மாதிரி rubber வந்துட்டு நல்லா வந்து எவ்வளோ போட முடியுமோ போட்டு விட்டுட்டு மீதி கொஞ்சம் இருக்கிறத மட்டும் இந்த மாதிரி கையில் ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு ஆணி இருந்துச்சுன்னா அந்த இது மாதிரி மாட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக அதில் வந்து செட் ஆகிக்கும். இப்போ வந்து நம்ம எந்த டைரெக்ஷனில் நம்மளுக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம இப்படி தள்ளி விட்டோம்னா அது பாட்டுக்கு வந்து செட் ஆகிக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நின்றுக்குச்சு. இப்போ வந்து அதோட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா வாலுக்கும் அதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்திங்கன்னா நாலு விரல் வந்து உள்ளே வந்துட்டு போகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து டிஸ்டன்ஸ் இருக்குது. வால்லையும் நம்ம வந்துட்டு எந்த ஒரு கரையும் வந்துட்டு படாது எரிஞ்சதுக்கு. இப்போ நம்ம எந்த மாதிரி திருப்பணுமோ அந்த மாதிரி திருப்பி வச்சுட்டா அதுக்கு மாதிரி நின்றுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து பேண்ட்டு தான் நான் ஒன்று எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா வந்துட்டு புதுசு, ஆனால் இடுப்பு வந்து இப்போ என் பையனுக்கு வந்து ரொம்ப லூஸாக இருக்குது. இந்த பெல்ட்டு போடுற இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம பெல்ட்டு வந்துட்டு அந்த சைஸுக்கு நம்ம பெல்ட்டு வாங்கி போட்டால் தான் போட முடியும். அந்த மாதிரி டைமில் எப்படி நம்ம வந்து இடுப்பு நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி சின்னது பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பட்டன் தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த பட்டனை நான் பேக் சைடில் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பின்னாடி பக்கமாக வர மாதிரி நான் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
கை ஊசியை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு rubber எடுத்துக்கிறேன். rubber வந்து அதை எவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு நம்மளுக்கு வேணுமோ கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி வச்சு இந்த ரப்பரையும் வந்துட்டு கையூசி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெண்டும் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இந்த ரப்பரை இழுத்து அந்த பட்டனில் வந்து போட்டு விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து டைட்டாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி கூட அந்த rubber வந்துட்டு அந்த பட்டனில் போட்டு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து டைட் கிடச்சிருச்சு. நம்மளுக்கு இன்னும் டைட்டாக வேணும் அப்படிங்கும்போது அந்த பட்டனில் இருக்கிற ரப்பரை வந்து இன்னும் இழுத்து ரெண்டு சுற்று சுற்றி போட்டு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே டைட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மாதிரி லூஸ் வேணுங்கிற டைமில் அந்த பட்டனை எடுத்துகிட்டு ரப்பரை எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். இந்த மாதிரி உள்ளன் த்ரெட்டு இல்லைனா த்ரெட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எப்படி தான் சுற்றி சுற்றி வச்சாலும் நம்மளுக்கு கிளஞ்சி கிளஞ்சி போய் மற்ற நூலோட மிங்கிளாகி நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்துட்டு த்ரெட்லாம் வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சுற்றி அந்த எட்ஜ் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு மேலே இந்த மாதிரி rubber ரெண்டு சுற்றி சுற்றி போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து கிளையவே கிளையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் லெவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி க்ரையான்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ க்ரையான்ஸ்லாம் பசங்க யூஸ் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு பாக்ஸில் போட்டுருவாங்க. பென், பென்சிலு, அதுக்கப்புறம் ஸ்கெட்ச் எல்லாமே ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி டைமில் தேடி எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி rubber band கூட போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக செட்டாக இருக்கும், ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டுவெல் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சாமி படம் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பேக் சைடில் நம்மளால் பூ வைக்க முடியாது. நம்ம அப்படியே வந்து ஒரு இடத்துல சாய்ச்சி வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஆணியில் தான் மாட்டி வச்சுருப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி rubber வந்து மேலே வந்து ஹெட்டில் வந்து மாட்டி விட்டுட்டோம்னா இந்த சைட்லேருந்து இந்த சைடில் வர மாதிரி மாட்டி விட்டுட்டோம்னா இந்த ரப்பரை பேக் சைடில் அப்படி தூக்கிட்டு அந்த இடத்துல நம்ம வந்து பூ வந்து சொருகி வச்சுக்கலாம். நல்லாவே நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் தேர்ட்டின் பார்க்கலாம். அதே அதுக்கு வந்து இந்த மாதிரி விளக்கு தான் நான் எடுத்திருக்கேன். விளக்குலேயும் நம்மளால் பூ வைக்கிறது பெரிய டாஸ்க்காக இருக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி டைமில் விளக்கோட மேலே சைடில் வந்து இந்த மாதிரி ரப்பரை போட்டு விட்டுட்டு டைட்டாக பேக் சைட்லேருந்து ஒரு ரப்பரை மட்டும் பிடிச்சி இழுத்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பூவை சொருகிட்டோம்னா நல்லா நீட்டாக வந்து பூ வந்துட்டு செட் ஆகிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபோர்டீன் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி கீயும் ஒரு ஹேண்ட்பேக்கும் தான் நான் எடுத்திருக்கேன். ஹேண்ட்பேக் இப்படிலாம் இல்லைன்னா நீங்கள் எப்படி எந்த பேக் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேக் எடுத்துக்கோங்க. அதோட ஜிப்பில் வந்து இந்த மாதிரி ஹோல் கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த ஹோலில் அந்த ரப்பரை வந்து உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு சைட்லேருந்தும் இழுத்து ஒன்றா பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இந்த கீ செயினில் இந்த மாதிரி வளையம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த வளையத்தை கொஞ்சமாக விரிச்சிட்டு உள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி ரப்பரை வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து செட் பண்ணியாச்சு உள்ளே. இப்போ வந்து அதை வந்து அப்படியே வந்துட்டு ஜிப்பு ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு இது இதுவும் இருக்காது. இப்போ வந்து அந்த கீயை வந்து அப்படியே அந்த இதுக்குள்ளே வந்து பாக்கெட்குள்ளே உள்ளே விட்டுட்டு நம்ம வந்து ஜிப்பு போட்டு விட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ எங்கேயாச்சும் போகிற டைமில் நம்ம வந்து கீ எடுத்துகிட்டு போவோம். மறுபடியும் வந்துட்டு எங்கேயாச்சும் வச்சுட்டு தவறி வச்சுட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஜிப்லேயே இருக்கிற டைமில் நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு இது பண்ணும்போது நம்மளுக்கு எங்கேயுமே மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. மறுபடியும் அப்படியே எடுத்து டோர் ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம பேக்குள்ளாரையே போட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பார்ட் ஒன்னோட வீடியோ வந்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வியூ ஆகிட்ருக்கும். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு போய் பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.